எங்க கிட்ட அரை ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர் கம்மியா தான் இருக்கு. இந்த சிறு குறு விவசாயிகள்லாம் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி விவசாயிகளுக்கான ஒரு காணொலி பதிவு தான் இது.
இப்ப தேக்கு மரம் மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்களா? அப்படி இல்லை. அதாவது நீங்க ஓரங்கள்ல வைக்கிறதுக்கு வந்து எல்லா வகை டிம்பர் மரங்களுமே நீங்க தாராளமா வைக்கலாம். கிளை மேல நம்ம ஒரு லைன் போடுறப்ப கிழக்க சூரியன் உதிக்கிறப்ப மேற்க நிழல் விழும், மேற்க சூரியன் போறப்ப கிழக்க நிழல். ஓரங்கள்ல பார்டர்ல வந்து நீங்க எல்லா வகை மரங்களும் வைக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எப்படி சார் அங்க வந்து மண்கண்டம் இல்லாமலும் கூட ஓரத்துல எப்படி எல்லா மரமும் வரும்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். வருஷ வருஷம் அவங்க வீடு பயிர் பண்ற அதுல இருந்து ஒரு வருமானம் வரது இல்லாம இந்த வரப்பு ஓரங்கள்ல வந்து மரங்கள் நடுறப்ப இது மூலியமா வந்து அவங்களுக்கு ஒரு மொத்த வருமானம் வந்து ஓரங்கள்ல நான் தேக்கு மரம் மட்டும்தான் வைக்கணுமான்னு கேட்டா இல்ல. நீங்க சந்தன மரம் வைக்கலாம், செம்மரம் வைக்கலாம், ஈட்டி வைக்கலாம், வேங்க மரம் வைக்கலாம், மகாகனி வைக்கலாம்.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து எங்க கிட்ட அரை ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர் கம்மியா தான் இருக்கு. இந்த சிறு குறு விவசாயிகள்லாம் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி விவசாயிகளுக்கான ஒரு காணொலி பதிவு தான் இது. சிறு குறு விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வீட்டுல வந்து ஆடு மாடுகள்லாம் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அது ஒரு வருமானமா வரும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆடு மாடுகளை தீவனங்கள் வந்து அந்த 1 ஏக்கர் இருந்துச்சுன்னா தட்டு, சோளம், நிலக்கடலை இந்த மாதிரி ஆட்டு மாட்டுகள் கொடிகள்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பார்டர்ல இந்த வயல் ஓரத்து பார்டர்ல வந்து ஒரு மரம் வச்சா அது மூலியமா என்ன வருமானம் எடுக்கலாம் அப்படிங்கறத உங்களுக்கு நான் காட்ட போறேன். இப்ப நம்ம இந்த தோட்டத்துல இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு விவசாயி மாட்டுக்கு சோளம் வச்சிருக்காரு. இந்த விவசாயி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மாடு 7 ஆடு வச்சிருக்காருங்க. அவர் வந்து இந்த சோளம் நட்டுருக்காரு. அவருக்கு ஒரு இன்னொரு அடிஷனலா இன்னொரு வருமானம், ஆட்டு மாட்டுல ஒரு வருமானம், சாணத்துல ஒரு வருமானம், இந்த ஆட்டு மாட்டுக்கு தீவனம் வந்து இங்கிருந்து எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அடிஷனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த தேக்கு மரம் வச்சிருக்காங்க. இப்ப இந்த தேக்கு மரம் வந்து பாத்தீங்கன்னா 8ல இருந்து 10 வருஷம் இருக்குங்க. இந்த தேக்கு மரம் நெட்டு ஒரு பாத்தீங்க ஓரளவுக்கு நல்லா கட்டி சேர்த்து பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இந்த வீடியோல இந்த தேக்கு மரம் மட்டும் தான் வைக்கலாமா, இல்ல அதை தவிர்த்து வேற என்னென்ன மரங்கள் வந்து நம்ம பார்டர்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூக்குரல் ஈசா நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜா அவர்கள் மட்டும் நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவும் சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் ராஜா. நான் வந்து மரம் சார்ந்த விவசாயத்துல காவேரி கூக்குரல்ல மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய அது எல்லா விவசாயிகளுக்குமே வந்து ஒரு எல்லா இடங்கள்லயும் மரம் நட முடியுமானா கேள்விக்குறிதான். ஏன்னா சில பேர்த்துக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் தான் அவங்க பூமியே இருக்கும். சில ஏக்கருக்கு இப்போ சில பேர்த்துக்கு 5 ஏக்கர் 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கும் இருக்காங்க. அப்போ 1 ஏக்கர் 2 ஏக்கர் தான் வச்சிருக்காங்கன்னா அவங்க விவசாயமும் பண்ணணும், அதுல வந்து மரங்களும் நடணும்னா சில பேர்த்துக்கு சாத்தியம் வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விவசாயிகளுக்கு நம்ம இப்போ என்ன மாதிரி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறு குறு விவசாயிகள், அதாவது 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அல்லது 2 ஏக்கர் தான் வச்சிருக்கீங்க. நீங்க வந்து அப்போதைய வர அந்த மழை சீசன்ல வந்து ஒரு சோளமோ அல்லது நிலக்கடலையோ உளுந்தோ இந்த மாதிரி பயிர் பண்ணிக்கிறீங்க. அது மூலியமா ஆடு மாடுகளுக்கு ஒரு தீவனமாகவும் அதை நீங்க பயன்படுத்திக்கிறீங்க.
அந்த இடங்கள்ல நம்ம எப்படி பயிர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம ஒரு சோளம் போடுறோம், ஒரு நிலக்கடலை போடுறோம், அல்லது உளுந்து போடுறோம். இவங்க இந்த ஒரு ஏக்கர் தான் இருக்குங்கிற பட்சத்துல பார்டர்ல, அதாவது மரம் அந்த வயலை சுத்தி ஓரங்கள்ல அந்த மரங்கள் வைக்கிறது மூலியமா வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு டெபாசிட் வருமானம் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு 15 வருஷம் ஒரு 20 வருஷத்துல வருஷ வருஷம் அவங்க வீடு பயிர் பண்ற அதுல இருந்து ஒரு வருமானம் வர்றது இல்லாம இந்த வரப்பு ஓரங்கள்ல வந்து மரங்கள் நடுறப்ப இது மூலியமா வந்து அவங்களுக்கு ஒரு மொத்த வருமானம் வந்து நிச்சயமா கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இப்ப நம்ம பாக்குற தோட்டத்துல பாத்தீங்கன்னா சோளம் போட்டிருக்காங்க. அப்படியே ஒரு லைன் நேரா வந்து தேக்கு மரம் வந்து நடவு பண்ணியிருக்காங்க.
சார் இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப இந்த விவசாயி இங்க கீழே சோளம் வச்சிருக்காரு, இதுல வந்து பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேக்கு வச்சிருக்காருங்க சார். வேற என்ன மரங்கள்லாம் வந்து நம்ம பார்டர்ல வைக்கலாங்க சார்? அதை பத்தி சொல்லுங்க, அந்த லிஸ்ட் சொல்லுங்க சார்.
ஓகே, அதாவது பார்டர்ல இப்ப இந்த விவசாயி தேக்கு வச்சிருக்காரு, நல்ல குரோத் இருக்கு. ஒரு 8 வருஷம் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 3 அடி சுற்றளவு வந்து இந்த மரங்கள் வந்து நல்லா வளர்ந்துருக்கு. சரிங்களா? இப்ப தேக்கு மரம் மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்களா? அப்படி இல்லை. அதாவது நீங்க ஓரங்கள்ல வைக்கிறதுக்கு வந்து எல்லா வகை டிம்பர் மரங்களுமே நீங்க தாராளமா வைக்கலாம். எப்படின்னு கேக்குறீங்கன்னா, ஒரு பிளாக்கா வைக்கிறதுக்கும் பார்டர்ல ஒரு லைன்ல மரங்கள் வளர்க்கறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குங்க, நிச்சயமா இருக்கு. எப்படின்னு கேக்குறீங்கன்னா, இப்ப பிளாக்கா வைக்கிறோம்னா நம்மளோட மண்ணோட ஆழத்தை பார்ப்போம், தண்ணியோட வசதியை பார்ப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ள வந்து நம்ம வெரைட்டியை வந்து செலெக்ஷன் பண்ணுவோம். ஆனா ஓரங்கள்ல பார்டர்ல வந்து நீங்க எல்லா வகையான மரங்களும் வைக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எப்படி சார் அங்க வந்து மண்கண்டம் இல்லாமலும் கூட ஓரத்துல எப்படி எல்லா மரமும் வரும்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, ஓரங்கள்ல வைக்கிறப்ப மண்ணோட ஆழம் பிரச்சனை இல்லை. எப்பயுமே வந்து ஒரு வரப்பை சுத்தி வந்து நியூட்ரியன்ட் கண்டென்ட் அதிகமா இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா வரப்பு ஓரம் ஒரே லைனா மரம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து சூரிய வெளிச்சம் எந்த தடையும் இல்லாம எல்லா மரங்களுக்கும் கிடைச்சிரும். மூணாவது, ஒரே லைன்லயே மரம் இருக்கிறதுனால ஃப்ரீயான காற்றோட்டம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா மரத்தோட சைஸ் நல்லா வளர்ச்சியும் நல்லாவே இருக்கும். அதனால வந்து ஓரங்கள்ல நான் தேக்கு மரம் மட்டும்தான் வைக்கணுமான்னு கேட்டா இல்ல. நீங்க சந்தன மரம் வைக்கலாம், செம்மரம் வைக்கலாம், ஈட்டி வைக்கலாம், வேங்க மரம் வைக்கலாம், மகாகனி வைக்கலாம், சரிங்களா, தேக்கு, மஞ்சள் கடம்பு, இந்த மாதிரி உங்களோட விருப்பத்திற்கு தண்ணி வசதியை பொறுத்து மட்டும் நீங்க ஓரங்கள்ல இதுல எந்த மரங்கள் வேணாலும் நீங்க தாராளமா நடவு பண்ணலாம். நிச்சயமாக பிளாக்கா இருக்கிறத விட ஓரங்கள்ல இருக்கிற மரம் நல்ல கிர்த்து வரும், நல்ல சைஸ் வரும், விளைச்சலும் நல்லா இருக்கும்.
அடுத்ததான் இன்னொரு கேள்வி எனக்கு என்னன்னா, எல்லாருமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப தேக்கு மரமா சொன்னீங்க, மஞ்சள் கடம்பு எல்லா மரம் நீங்க வைக்கலாம்னு சொல்லி சொன்னீங்க. வைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஓரளவுக்கு ஒரு சின்னதா இருக்கும்போது ஒரு 4-5 வருஷத்துக்கு பிரச்சனை வராது. ஒரு 10 வருஷம் ஆகும்போது மரம் பெருசா இருக்கும். அதோட நிழல் வந்து இந்த விளைச்சலை பாதிக்குமா சார்? காட்டுல இப்ப சப்போஸ் நிலக்கடலை போடுறேன்னு வச்சுங்க, அது நிழல் அடிச்சதுன்னா நிலக்கடலை வருங்களா? இல்ல நிழல் அடிச்சதுன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த சோளம் வருமா? அதுக்கு ஏதாவது பாதிப்பு?
ஓகே, அது நிறைய விவசாயிகளுக்கு வந்து இந்த பிரச்சனை தான். மரங்கள் வரப்புகளை வைக்கிறதுனால பிரச்சனைன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து நிழல் மூலியமா ஏதாவது அந்த உள்ள போட்டிருக்கிற பயிர் வந்து பாதிச்சிருமா அப்படிங்கிறது தான். நிச்சயமா அதுல நீங்க சொல்றதுலயும் வந்து ஒரு அர்த்தம் இருக்குது, அதை நம்ம மறுக்கவும் விரும்பல. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப ஓரங்கள்ல மரம் வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா நிழல் அடிக்குது இல்லைங்களா? இப்ப பொதுவா நம்ம எப்படி ரெஃபர் பண்றோம்னா அதிகபட்சமா வந்து கிளமேல் உள்ள வரப்புல வந்து நிச்சயமா வந்து மரங்களை போட சொல்லுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா கிளமேல நம்ம ஒரு லைன் போடுறப்ப கிழக்க சூரியன் உதிக்கிறப்ப மேற்க நிழல் விழும், மேற்க சூரியன் போறப்ப கிழக்க நிழல் விழும். அப்போ தோட்டத்துல வயல் அதிகமா நிழல் விழாது. இது ஒரு கான்செப்ட். சரிங்க சார், அப்படி என்னால என்னோட வரப்பு கிழமையில இல்ல, வடக்கு தெற்குல தான் இருக்குது, நான் என்ன பண்றது? அப்பயும் நீங்க தாராளமா வைக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு பயிர் பண்றாங்க, உதாரணத்துக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் தான். ஒரு நிலக்கடலை நம்ம வந்து பயிர் பண்றோம். நிலக்கடலை பயிர் பண்றப்ப நமக்கு வந்து ஒரு முட்டுவலி செலவுன்னு சொல்லுவோம். அது வந்து உழவு ஓட்டி, அடுத்தது அடி உரம் போட்டு, கடலையை போட்டு, அதுக்கப்புறம் மேல் உரம் போட்டு, பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சு இந்த வேலையை செஞ்சு நமக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு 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 வருமானங்கிறது நமக்கு நிச்சயமா கிடைக்கும் இல்லைங்களா? ஒன்றும் இல்லை சார், இப்ப ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம பயிர் பண்றோம், ஒரு 30,000 லாபம் வருது. இந்த மரத்தோட நிழல்னால ஒரு 2,000 நஷ்டமாகுது சார். ஒரு வருஷத்துக்கு 2,000 நஷ்டமாகுது. ஒரு வருஷத்துக்கு 2,000னா 20 வருஷத்துக்கு எவ்வளவு சார் வருது?
20 வருஷத்துக்கு 40,000 வருதுங்க சார்.
40,000 ரூபா வருது.
ம்
இப்ப நம்ம இந்த மரங்கள் இருக்குது, இந்த மரங்கள் வந்து மூலியமா நிழல்ல 40,000 ரூபாய் 20 வருஷத்துக்கு நஷ்டமாகுது. ஒரு வருஷத்துக்கு 2,000 இது மூலியமா மகசூல் இழப்பு ஏற்படுது.
ம்
40 வருஷத்துக்கு 40,000 சாரி 20 வருஷத்துக்கு 40,000 இழப்பாகுது.
ஆமாங்க
சரிங்களா? வர வருமானங்கள்ல 40 வருஷத்துக்கு 40,000 வந்து நமக்கு இது மூலியமா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க.
சார் ஒன்றும் இல்லை சார், இந்த மரம் எடுத்துக்கங்க.
ம்
இப்ப 8 வருஷம் ஆச்சு, 3 அடி சுற்று வந்துருச்சு.
ம்
இன்னும் ஒரு 3 அடி சுற்று, இன்னும் ஒரு 8 வருஷத்துல 3 அடி சுற்று வந்தா கிட்டத்தட்ட 6 அடி சுற்றளவு மரம்.
ம்
மினிமம் இந்த மரம் வந்து ஒரு மரம் 30,000 40,000 ஒரே மரம் தாராளமா போகும். நீங்க அவ்வளவு எடுத்துக்க வேணாம் சார், 10,000 எடுத்துக்கோங்க. ஒரு ஏக்கரை சுத்தி 80 மரம் நம்ம தாராளமா நடவு பண்ணலாம்.
ஆமாங்க.
ஒரு மரம் 10,000 போனாலும் 80 மரம் எவ்வளவு சார் வருது?
8 லட்ச ரூபா
8 லட்ச ரூபா வருது சார். 8 லட்ச ரூபாயில இந்த நீங்க இப்போ பண்ற பயிர்ல 40,000 ரூபாய் நஷ்டம் ஆகுதுன்னா உதாரணத்துக்கு 4 மரத்தோட காசு.
காசு தான்.
சரி, 4 மரம் வேணாம் சார், இன்னும் ஒரு 4 மரத்தை சேர்த்திக்கிங்க. 8 மரத்தோட காசு தான் நஷ்டமே ஒழிஞ்சு மிச்சம் இருக்கிற மரங்களோட காசு கிட்டத்தட்ட 7,60,000 ரூபாய் நமக்கு வந்து மொத்தமா நிகர லாபம் கிடைக்குது.
லாபம் பெரிய தொகையாக நம்மளுக்கு கிடைக்குது.
பெரிய தொகையாகவும் ஒரே டைம்ல நமக்கு கிடைக்குது. இதுல இதுக்குன்னு நீங்க தனியா ஏதாவது பண்ண போறீங்களா?
ம்
ஓரத்துல மரம் நட்டு விட்டுறீங்க, பயிருக்கு தண்ணி பாய்க்கிறீங்க, அதோட தண்ணி இது கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வளர போகுது. பயிருக்கு அடி உரமா கொடுக்குறீங்க, குப்பை கொடுக்குறீங்க, உரம் கொடுக்குறீங்க, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இந்த மரம் வளர போகுது. இதுக்குன்னு நீங்க எந்த பராமரிப்பு செலவுமே இல்லாம ஒரே ஒரு ஓரத்துல நீங்க வழக்கமா பண்ணக்கூடிய பயிர்ல இருந்தும் ஒரு வருமானம் நம்ம ரெகுலரா எடுத்துக்க முடியும்.
ம்
மொத்த வருமானமா ஒரே டைம்ல ஒரு 7 லட்சம் ரூபாய நம்ம இந்த மரங்கள்ல இருந்து நிழல் மூலியமா பாதிச்சாலும் போக நமக்கு அதிகப்படியான லாபத்தை தான் வந்து இந்த வரப்பு ஓரங்கள்ல நான் கொடுக்கக்கூடிய மரங்கள் தருவேன் ஒழிஞ்சு, இந்த மரங்கள் மூலியமாக பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, விவசாயியோட பொருளாதாரத்திற்கு எந்த பாதிப்பும் இருக்காதுங்கிறத இது நிதர்சனமான உண்மை.
ம்
நீங்களே கணக்கு போட்டு பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா தெரியும்.
சரிங்க சார். Okay okay. Suppose இப்ப மரங்கள்ல நோய் வருது, அந்த நோய் வந்து நிலக்கடலை போடுறோம், சோளத்துக்கு போடுறோம், அதுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? இதனால அதுக்கு நோய் ஏற்படுறதுக்கான பாதிப்புகள் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இல்லைங்க. அதாவது மரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து சின்ன சின்ன நோய் பூச்சி தாங்கள் வரும். பெரிய லெவல்ல மரங்கள்ல பூச்சி நோய் தாக்குதலுங்கிறது நிச்சயமா இருக்காது. ஸோ மரங்கள் வரப்புகளை வைக்கிறது மூலியமா உங்களுக்கு வந்து லாபமே தவிர நஷ்டம் இல்லை. எதுல பாத்தீங்கன்னா சப்போஸ் இப்போ வந்து நிலக்கடலை போட்டிருக்கோம், சோளம் போட்டிருக்கோம், குருத்து புழு விழுகுது, சரிங்களா, அல்லது இலை சுருட்டு புழு விழுகுது அப்படின்னா நீங்க வரப்புகள்ல வர பறவைகள், காக்காவா இருக்கட்டும், எனி எந்த பறவையா இருக்கட்டும், இது மூலியமா உட்காந்து உங்களோட வயல்ல பாதிக்கிற பூச்சை கட்டுப்படுத்துமேன்னு ஒழிய இந்த மரங்கள் மூலியமா வந்து இதுக்கு ஒரு நோயோ இதுக்கு ஒரு பூச்சோ போகுமானா இல்லை.
ம்
சோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு இயற்கை முறையிலே வந்து மருந்து இல்லாமலே வந்து உங்களுக்கு இந்த வயல்ல தாக்குற புழுவையும் பூச்சியையும் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு வழியை தான் இந்த மரங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது. இன்னொன்னு வந்து கேட்டீங்கன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், வரப்புங்கள் மரம் நடுறதுனால என்னென்ன நன்மைன்னு ஃபர்ஸ்ட் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது மண்ணுலே வளமான மண்ணுனா மேல இருக்கிற ஒரு 9 இன்ச்சு வளமான மண்ணு தான் வந்து வளமான மண்ணுங்க. இது நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு மழை வருது அப்படிங்கிறப்ப நம்ம நிறைய பேர் மழை வந்து மே மண் அப்படியே அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அப்ப வளமான மண்ணெல்லாம் போயிடும், புரியுதுங்களா? அப்ப கீழே வளம் இல்லாத மண்ணு தான் இருக்கும். அப்ப நம்ம வருஷம் வருஷம் உரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாதிரி வரப்புகள்ல மரம் நடுறது மூலியமா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மண் அரிமானத்தை தடுக்குது, உங்களோட வயல்ல இருக்கிற சத்துள்ள மண்ணை பாதுகாக்குது. ஒண்ணுங்க. ரெண்டாவது, இப்ப நம்ம பெய்யற மழை தண்ணி நம்ம லேண்டுக்குள்ளே ஸ்டோர் ஆகணும். அதுக்கு என்ன வழி? ஒண்ணு ட்ரன்ச் எடுப்பாங்க, நீங்க கேள்விப்பட்டிருங்க, சுத்தியும் ட்ரன்ச் எடுப்பாங்க. நம்ம தோட்டத்துல இருந்து நம்ம தண்ணி வெளியே போகாத நம்ம தோட்டத்துக்குள்ளே சேமிக்கிறதுக்காக. இது பாத்தீங்க அப்படின்னா வரப்புகள்ல நீங்க மரம் நட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பெய்யற தண்ணி உங்களோட நிலத்தை விட்டு இந்த மரங்கள் வெளியேற்றாது. இந்த மரங்கள் அத்தனையுமே உங்க பூமிக்குள்ள உங்களோட தோட்டத்தை நிலத்தடி நீரை உயர்த்துறதுக்கு இந்த மரம் உதவுது. இன்னொன்னு மூணாவது டாபிக் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மண்ணுல இப்ப நம்ம ஒரு இயற்கை விவசாயம் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். இயற்கை விவசாயம் செய்யறோம், மண்ணுல வந்து அங்கக கார்பன் சொல்லியிருப்போம். அங்கக கார்பன் லெவல் அதிகமா இருந்தாதான் வந்து நுண்ணுயிரிகள் பெருக்கம் அதிகமா இருக்கும். சோ நுண்ணுயிரிகள் பெருக்கம் டைரக்ட் சன்லைட்ல இருக்காது. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. நம்ம இயற்கை விவசாயம் பண்றோம், ஒரு பருத்தி போட்டிருக்கோம், ஒரு கடலை போட்டிருக்கோம், அதுக்கு ஜீவாமிர்தம் கொடுக்குறோம், பஞ்சகாவியை கொடுக்குறோம், மீனமிலம் கொடுக்குறோம், நுண்ணுயிரிகள் அதிகமான பெருக்கம் அடையுது. இப்போ அறுவடை பண்ணிடுறோம். அறுவடை பண்ணிட்டா டைரக்ட் சன்லைட் வந்து அங்க விழுந்துரும் இல்லைங்களா? டைரக்ட் சன்லைட் விழுந்துரும். அந்த இடத்துல அந்த நுண்ணுயிரிகள் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்ப என்ன ஆகும், அங்க இருக்கிற நுண்ணுயிரிகள் எல்லாமே இந்த மரங்களுக்கு அடியில் உள்ள வேர்கள்ல வந்து நமக்கு ஸ்டோர் ஆகிக்கும். நாளைக்கு மறுபடியும் நீங்க அதை உழ ஓட்டிட்டு பயிர் பண்றப்ப, பயிர் கட்டி தண்ணி விடுறப்ப என்ன ஆகும், இந்த நுண்ணுயிர்கள் எல்லாம் நம்ம நிலம் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகி மண்ணுக்கு பயிருக்கு தேவையான சத்துக்களை எடுத்து கொடுக்குற வேலையை இந்த நுண்ணுயிரிகள் செய்யும். சரிங்களா? அதனால மரங்கள் மூலியமா நமக்கு நிழல் மூலியமா பாதிக்கிற ஒரு சின்ன மைனஸே தவிர அதுலயும் லாபம் தான் நமக்கு. மற்றபடி வரப்புகள்ல மரம் நடுறது மூலியமா ஒரு இயற்கை விவசாயமா இருக்கட்டும் அல்லது ஒருங்கிணைந்த பண்ணையமா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வளமான மண்ணா இருக்கட்டும் அல்லது நீர் ஸ்டோரேஜா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வரப்புகள்ல மரம் நடுறது வந்து ஒரு சிறப்பான ஒரு வழிமுறை. இது எல்லா விவசாயிகளும் தாராளமா செய்யலாம். இதுல வந்து இப்ப நம்ம இந்த வரப்போரங்கள் மரங்களை பத்தி நம்ம என்னென்ன பயன் இருக்கு, அதுல மூலியமா நமக்கு எவ்வளவு வருமானம் வரும், அது மூலியமா வந்து பயிர்கள் எப்படி பாதிக்கும், அது இதோட நன்மைகள் என்ன அப்படிங்கறது எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம பேசியிருக்கோம். அது இல்லாம தேக்கு மரம் மட்டும் இல்ல, தேக்கு, மகாகனி, மஞ்சக்கடம்பு, சந்தனம், செம்மரம், இந்த மாதிரி எல்லா வகை மரங்களையும் நம்ம வரப்புகள் நட முடியும். இதை மீறி உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் தேவைப்படுது, இதை மீறி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்க தாராளமா எங்களை கால் பண்ணலாம். நேரடியா உங்க தோட்டத்துல வந்து பார்த்துட்டு உங்க மண்ணுக்கேத்த மரங்களை ஆலோசனை கொடுக்க நாங்க எப்போதுமே ரெடியா இருக்கோம். ஏதாவது சந்தேகம்னா நீங்க தாராளமா கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.